Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம ஷார்ட்ஸ்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ ஆடி முடிஞ்சது, ஆடி முடிஞ்சு என்னங்க அடுத்தது ஆவணி தான் ஆரம்பிக்க போகுது. ஸோ ஆவணி மட்டும் நம்ம சும்மா ஒரு முகூர்த்த டைம் வேற ஆகி போச்சு. அதனால எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, ஆஃபருமே உங்களுக்கு எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பிராண்டட் டசர் சில்க் எல்லாமே உங்களுக்காக ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தான் கொடுக்க போறோம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது, வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு தாங்க கொடுக்க போறோம். ஸோ செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ எப்போ அப்லோட் ஆக போறதுங்கிறது எல்லா டீட்டெயிலும் ஸ்க்ரீன்ல போட்டிருக்கேன். அந்த டைம்ல ரெடியா இருந்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்கவே கிடைக்காது, அது உங்கள்ட்ட சொல்லிட்டேன். ஸோ இப்போ வாங்க ஒவ்வொரு சாம்பிளா உங்களுக்கு சாரி பார்க்குறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டசர் சில்க்கு நான் காமிக்க போறேன். ஸோ லினன்ல எம்ப்ராய்டரியும் காமிக்க போறேன். ஸோ அடுத்தது மைசூர் சில்க்கும் காமிக்க போறேன். எல்லாமே ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தான். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா சாம்பிள் மட்டும் பார்த்துடலாம். ஸோ இங்க பாருங்க, பியூர் டசர்ல ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ஒரு குவாலிட்டி இருக்கு, ஃபுல்லாமே காத்தா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒர்க்கு. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க டிஜிட்டல்ல. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த டசர் காமிக்கிறேன் பாருங்க, வித் ஜரி ஒர்க்கோட செம்ம அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் டிசைனா கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்தது பாருங்க, ஆர்மி பட்டுல பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. சேம் அதே டிசைனை காப்பி பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே பிராண்டட் டசர்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டி பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. அடுத்து இது மட்டும் கிடையாதுமா, இங்க பாருங்க மைசூர் சில்க்கு. வாவ், என்ன அழகான கலெக்ஷன்ஸ் பாருங்க. சூப்பர் சூப்பர் லைன்ஸ் போட்ட ஒரு மைசூர் சில்க்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு one day offer, Avani special ஆஃபரா இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் கிடையாது, இப்ப பாருங்க லினன் எம்ப்ராய்டரியுமே உங்களுக்கு ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காரு. ஆனா இதுல லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய இந்த லினனுமே உங்களுக்கு ஒரு ஐநூத்தி தொண்ணூறு ரூபா தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஷார்ட்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோல வந்து கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயர்.